வணக்கம் மாணவர்களே. கேட்போம், பேசுவோம், பார்த்து வாசிப்போம். இவர் யார்? இவர் யார்? இவர் அம்மா. இவர் அக்கா. இவர் பாட்டி. இவர் யார்? இவர் எனது அக்கா. இவர் யார்? இவர் எனது அம்மா. இவர் யார்? இவர் எனது ஆச்சி. இது என்ன? இது என்ன? இது ஓடம். இது என்ன? இது ஆமை. இது என்ன? இது எறும்பு. இது என்ன? இது எலி.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.